தவக்காலத்தின் 14ஆம் நாள் உம் வாக்கு. இன்றைய இறை செய்தி நற்செய்தியின்படி நாம் பார்க்கையில் மத்தேயு இயேசுனுடைய வாழ்வில் அவர் எதிர்கொண்ட சவாலினை வெளிப்படுத்துகிறார். யூத குருக்களும் சட்ட வல்லுநர்களும் பரிசேயர்களும் இவர்கள் மக்களுக்கு முன்னால் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறார். முதலாவதாக, பிறருக்கு வழங்கிய போதனைகளை அவர்கள் என்றும் கடைபிடித்ததில்லை. இரண்டாவதாக, சட்ட சுமைகளை பாமர மக்கள் மீது சுமத்தி அவர்கள் அவதியுறும்போது எந்த விதத்திலும் அவர்களுக்கு அவர்கள் உதவி செய்தது கிடையாது. மூன்றாவதாக, ஆடம்பரமான வாழ்வு, ஆடம்பரமான ஆடையணிகள், மேலும் பகட்டு, பொதுவெளிகளில் மற்றவரிடமிருந்து மரியாதையும் வணக்கத்தையும் எதிர்பார்த்து வாழ்ந்தது. இவையெல்லாம் அவருடைய வாழ்வில் அவருடைய போதனைக்கும் அவர்கள் வாழ்ந்ததற்கும் நேர் எதிராக இருந்திருக்கிறது. இயேசு ஆண்டவர் இன்று அதை விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்த்து, இவர்கள் பேசுகிறார்கள் ஆனால் செய்வது கிடையாது என்று சொல்லி அவருடைய வாழ்வை சீடர்களுக்கு, போதனை கேட்ட மக்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லி, அவர்களோ அப்படி வாழ வேண்டியதில்லை என்று சொல்லி செய்தியை சொல்லுகிற அந்த செய்தியில தவக்காலத்தில் நாமும் நமக்குரிய செய்தியினை பெறுகிறோம். நம்முடைய வாழ்வில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சொல்லில் வீரர்கள் என்று சொல்லி சொல்வதெல்லாம் நான் பின்பற்றுகிறேனா என்று சொல்லி மற்றவர்கள் பார்க்கிற போது, நான் சொல்லும் செயலும் ஒன்றிணைந்த ஒரு வாழ்வை வாழ்ந்து காட்டுகிற போது உண்மையிலேயே பாராட்டு பெறுகிறேன். இல்லை என்றால் இயேசு ஆண்டவர் குறிப்பிட்டு காட்டினது போல அவர்களைப் போலவே நாமும் முன்னுக்கு பின் முரணாக சொல்லும் செயலும் வேறுபட்டு வேறு வேறு தளங்களில் இருக்கிறது போல வாழ்வது என்பது அது அவருக்கு ஏற்புடையதல்ல என்பதை புரிந்து கொள்ள நாம் இன்று முயற்சிப்போம். நம்முடைய சிந்தனைக்கு எனது சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கின்றனவா? என்னுடைய வாழ்வில் உயர்த்தப்பட்டாலும் தாழ்த்தப்பட்டாலும் எனது பார்வை இறைவனை நோக்கியே என்றும் இருக்கும் என்கிற மனநிலை என்னிடத்தில் இருக்குமா?